வணக்கம் உறவுகளே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நைகரா ஃபால்ஸில் இரவில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ இரவு பத்து மணி. இப்போ அந்த ஃபயர் ஒர்க்ஸ் முடிஞ்சது. வாருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். எப்படி இருக்கு இரவு பார்ப்போம். வாங்க. மற்ற இதில் அந்த ஃபயர் ஒர்க்ஸ் நடந்து இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா செரட்டன் ஹோட்டல், இங்கே நயகரா கேசினோ இருக்குது. ஏன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட்கள் எல்லாம் வந்துட்டு இந்த ஏரியாக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்கு. இப்போ கன இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்கு. என்ன இது பார்க்க வடிவ அந்த லைட்டுகள் அதுகளெல்லாம் சூப்பராக இருக்கு. அதான் அந்த இரவு நேரம் இப்படிதான் தானே, மத்தியான நேரம் வடிவா இருக்கு. மத்தியான நேரம் வந்து லைட்டுகள் வடிவா இருக்கு. பெரிய பெரிய பாருங்க பாட்டுகள் வந்து இருக்கு. இரவுல நல்ல வடிவா இருக்கு. இதால இந்த கெல்சிஸ் ஒரு ரெஸ்டாரண்ட், அதால பக்கத்தில் ரிப்ளீஸ் இருக்கு. இது வந்து அந்த இரவுல விரட்டுற இதில் பாருங்க டிம் ஹோட்டல் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் இந்த இரவுலையும் பிஸியாக இருக்குது. இந்த நேரங்களில் கன பேர் இந்த சம்மருக்கு இங்கே வந்து இந்த மோட்டல் வழியே ஹோட்டல் வழியெல்லாம் தங்கி நின்று இரவு இதெல்லாம் பார்ப்பினோம். பாருங்க, இரவு பார்க்கல எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி.
அதில் போஸ்டன் பீட்சா இருக்குது. ஏன்னா சாப்பாட்டு கடையில் எல்லாமே இருக்குது. இதில் வேற கணவர் வந்து இருக்கணும் ரிலாக்ஸாக. இதில் கதிரைகள் போட்டுருக்கு. இந்த ஸ்கை வீலில் போகிறேன்னு சொன்னால் நீங்கள் இதில் முன்னுக்கு இங்கே இதில் டிக்கெட் பண்ணலாம். வேண்டிட்டு அதில் போய் ஏறலாம். இரவுன்னு சொன்னாலும் சரியான க்ரௌடாக இருக்கிறது. இரவுலேயும் அதை சுத்தம் நல்லா இருக்கும். பார்க்க வடிவாக இருக்குது பாருங்க. இங்கே வேணுங்க, அவ்வளோ வெளிச்சமாக அவ்வளோ வடிவாக இருக்குது. இதில் எக்கச்சக்கமான பேர் இங்கே பாருங்க. இந்த சைடில் இருந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். வேணுங்க, அந்த ஃபால்ஸில் இருந்து இப்போ ஃபயர் ஒர்க்ஸ் நடந்தது பன்னெண்டு மணிக்கு. இப்போ எல்லாம் முடிஞ்சு வந்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஃபால்ஸுக்கும் இரவில எல்லாம் நம்ம சுற்றி போகிறது தானே. இங்கே ஒரு டோய் கடை ஒன்று இருக்குது. இப்போ இரவு நாங்கள் நார்மலாக பகலில் வந்து ஃபால்ஸில் போட்டுகளில் போயிட்டு போ வருவோம், அதோட முடிச்சிடுவோம். ஆனால் இப்போ இந்த இரவில் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இரவு இந்த லைட்டுகள், இந்த க்ரௌட் பாருங்க, அவ்வளோ பேர் வெளியினம் என்றால் அது ஒரு சந்தோஷம். இந்த இரவு இங்கே நிற்கல இந்த வெக்கைக்கு இங்கே இதில் அந்த வெக்கையை வந்து பெருசாக இருக்காது. அப்போ நல்லா இருக்கும். சரியான டிராஃபிக் ஆயம் இருக்குது. இதில் அந்த கேம்ஸ்கள் விளையாடுற இடம் இருக்குது. அந்த நயகரா கேசினோ தெரியுது. இதில் ஷெரட்டன் ஹோட்டல் அதில் தூரத்தில் நான் எனக்கு காட்டினான் பாருங்க. நாங்கள் இடிச்சு கொண்டு போயிட்டோம். அந்த கேமரா எல்லாம் ஆடுது. நாங்கள் போய் ஃபோல்ஸை பார்ப்போம், இரவில் எப்படி இருக்கான்னு சொல்லி பார்க்க போகிறோம். நல்லா மோட்டார் சைக்கிளை வேணுமென்று ரேஸ் பண்ணுறாங்க. நல்லா ஐஸ்கிரீம் கடை பாருங்க அவ்வளோ. இப்போ இந்த ஏரியா முழுக்க கடைகளில் வியாபாரம் தான். இரவு பகலாக சும்மா அந்த மாதிரி வியாபாரம் போகும். அதான் இங்கே ஒரு விசேஷம். இது ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட், கனடாவில் பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் Niagara Falls.
ஃபால்ஸில் இருந்து ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் அந்த குறைஞ்சதா இல்லை, அப்படியே வரிசைக்கு எக்கச்சக்கமான க்ரௌட் வந்து கொண்டே இருக்கு. இதான் அந்த போர்டர். அங்கால யூஎஸ்ஏ. இந்த ஃபால்ஸ் தான் பிரிக்குது. ஏற்கனவே வீடியோக்களில் சொல்லியிருப்போம், எல்லாரும் சொல்கிற ஒரு விடயம். அங்கால உங்களுக்கு தெரிகிற இடம் வந்து யூஎஸ்ஏ. இந்த பாருங்க அப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி. இங்கே இந்த சிப் லைன் இருக்குது. நீங்கள் அந்த நை Niagara Falls கரையில் அப்படியே இதில் போனீங்கன்னா டிக்கெட் எடுத்த பகலில் இந்த இப்போவும் ஓப்பனாக தான் இருக்குது, போகலாம், வடிவாக இருக்கும். இது வந்து யூஎஸ்ஏ சைட், யூஎஸ்ஏ சைடில் உள்ள ஃபால்ஸ். அங்கால இப்போ இதில் தெரிகிற அங்கால சைடெல்லாம் இதுதான் அந்த பிரிட்ஜ் தான் பிரிக்குது. அங்கால தெரிகிறதெல்லாம் யூஎஸ்ஏ, இந்தியாவில் தெரிகிறது இது. இது இப்போ யூஎஸ்ஏ சைட் ஃபால்ஸ். அப்போ பகலில் பார்த்தீங்கன்னா அந்த போட்டெல்லாம் ப்ளூ கலரில் ரெயின் கோட் போட்டு கொண்டு போயிடும். இந்தியாவில் கனடா சைடில் உள்ளது ரெட் கலரில் போட்டு கொண்டு போகும். பகலில் அந்த ஃபால்ஸ் வேறு. இப்போ இதுதான் எங்களோட கனடா சைட் ஃபால்ஸ். அதை கிட்ட கொண்டு காட்டுவேன். இது அமெரிக்கா சைட் ஃபால்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது யூஎஸ்ஏ இந்த சைடில் உள்ள ஃபால்ஸ். இதுக்கு அந்த ஒவ்வொரு கலரில் லைட் அடிப்பிடும், மாறிக்கொண்டு இருக்கும். இப்போ வெள்ளை லைட், ரெட், க்ரீன், ப்ளூன்னு சொல்லி மாறும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் அமெரிக்காண்ட சைட். இப்போ இங்கே ஃபால்ஸுக்கு இரவிலேயும் கன பேர் வந்து பார்ப்பினம். இங்கே பாருங்கள், இப்போ ரெட் லைட் எரியுது, இப்போ மாறுது, வெள்ளையும் சிவப்பும் பார்க்க இரவில் நல்ல வடிவாக.
கேசினோ இருக்குது. இதில் பாருங்க, அந்த இடங்கள் வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க, இதில் அந்த மிஸ்ட், அந்த விழுகிற போர்ஸில் வர அந்த தண்ணின்ற அந்த மிஸ்ட் வந்து இங்கே வரையும் பெருகுது. இங்க பாருங்க, இதெல்லாம் நனைஞ்சிருக்கு. இதுதான் இந்த கனடா சைட் ஃபோர்ஸ். நல்லா வடிவாக இருக்குது. ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது.
இதில் இருந்தால் அந்த லைட் போல்ஸுக்கு அடிக்கணும். அப்படி வடிவாக இருக்கணும். அந்த ஒவ்வொரு கலராக மாறிக்கொண்டு இருக்கும். ப்ளூ அடிச்சது, இப்போ ரெட், ஒயிட், இந்த கலர் அதில் தண்ணியில் போய் விழுந்து நல்லா இருக்கும். ஏன்னா இது டூரிஸ்ட் பிளேஸ் தானே. இப்போ இதில் இருந்து எக்கச்சக்கமான ஹோட்டல்ஸ் இருக்குது. அதை விட மோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் இதுக்கிட்ட வந்துட்டோம். எங்களோட கனடா சைட்டில் உள்ள ஃபால்ஸ் இதுதான் அந்த பெரிய ஃபால்ஸ். இதுக்குள்ளே வந்து நீங்கள் ரெஸ்டாரண்ட் அதுகள் இருக்குது. ஃபால்ஸுக்கு முன்னால் இருக்கிற பில்டிங், இதுக்குள்ள உள்ள கன கடைகள் எல்லாம் இருக்குது. இந்த செவினியர் இங்கே தான் ஃபால்ஸ் சம்மந்தமான செவினியர் அதில் எல்லாம் வேண்டலாம். இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் ஃபால்ஸ் பார்த்துட்டு இதில் முன்னுக்கு உள்ள இந்த கடைகளில் வேண்டிய உங்களுக்கு வாஷ்ரூம் வசதிகள் எல்லாம் இருக்குது. அதில் இருந்து காஃபி, டீ, சாப்பாடு, சோட்டிஸு, பீட்சாக்கள் அதுகள் எல்லாம் இருக்குது. சாண்ட்விச் அதுகள் நம்ம வந்து சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இதில் முன்னுக்கு ஃபால்ஸ். இந்த பாருங்க பாருங்க ஃபால்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதிலே அந்த லைட் ஃபோக்கஸ் பண்ணிடும். இங்கே பாருங்க, அந்த கலர் இங்கே விழும், மாறிக்கொண்டிருக்கும். இரவில் நல்ல வடிவாக.
Un pie, se fue. Porque no te puedes volver a parar. No, no te puedes volver a parar. Claro, que apenas que caigas al suelo te va a arrastrar.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து விழுகுது, எப்படி விழுகுதுன்னு பாருங்க. இரவில் கலர் லைட்டோட பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இந்த லேக் ஏரியான்னு சொல்லி ஒன்டாரியோவில் உள்ள அந்த ஒரு லேக், அது வந்து இதில் விழுந்து லேக் ஒன்டாரியோட சேர்ந்து பிறகு சென்ட் லோரன் ரிவரோட சே சென்ட் லோரன் ரிவர் அதோட சேர்ந்து போய் கடலோட சேருதுன்னு நினைக்கிறேன். இப்போ இது இப்படியே ஓடிக்கொண்டே இருக்கு.
இந்த எதிராங்கால மின்சாரம் எல்லாம் எடுக்கிறவ. அமெரிக்கா சைடில் அங்கால வெளிச்சம் தெரியுது பாருங்க. பஃபலோ பாருங்கள், Niagara Falls எப்படி இருக்கு.
சரி உறவுகளே, இந்த Niagara Falls உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள்.